ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா moto G5 மற்றும் G5 Plus இந்த மொபைலை பற்றி நிறைய பார்த்துருக்கோம். நிறைய ரூமர்ஸ், நிறைய ஃபேக்கான இமேஜஸ் சொல்லியிருக்காங்க, பார்த்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸில் இப்போ 2017 பார்சிலோனாவில் நடந்த ஃபங்க்ஷனில் இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மொபைலும் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட சிறப்பு அம்சங்களை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு moto G5 பற்றி பார்க்க போகிறோம். இது 5 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, 1080 HD display கொடுத்துருக்காங்க. Android 7.0 latest Nougat OS கொடுத்துருக்காங்க. 1.4 Snapdragon processor கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது, 2 GB RAM இருக்குது, 3 GB RAM இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்டர்னல் பார்த்தீங்கன்னா 6 GB, 32 GB ரெண்டு விதமாக பிரிச்சிருக்காங்க இந்த மொபைலை. இதை வந்து எக்ஸ்டர்னல் பார்த்தீங்கன்னா நீங்கள் 128 GB வரைக்கும் போட்டுக்கலாம். அது பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா 2800 mAh battery கொடுத்துருக்காங்க. இதில் பேக் கேமரா பார்த்தீங்கன்னா 13 மெகா பிக்சல் கேமராவும் ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா 5 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டியூவல் LED ஃப்ளாஷும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Moto G5 Plus. Moto G5 Plus பார்த்தீங்கன்னா 5.2 இன்ச் டிஸ்பிளே, பேட்டரி பார்த்தீங்கன்னா 3000 mAh battery, Android latest OS 7.0, turbo power charge. இது பார்த்தீங்கன்னா டர்போ நீங்கள் 50 மினிட்ஸ் சார்ஜ் பண்ணிங்கன்னா 60 to 60% வரைக்கும் உங்களுக்கு 50 மினிட்ஸில் சார்ஜ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா பேக் கேமரா பார்த்தீங்கன்னா 12 MP mega camera கொடுத்துருக்காங்க. Snapdragon 625 கொடுத்துருக்காங்க. ஆக்டோ க்ரோ ப்ராசஸரோட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க, 2 GB, 3 GB, 4 GB வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 32 GB internal, 64 GB internal கொடுத்துருக்காங்க. இதை வந்து 128 GB வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா வீடியோ ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா 4K ரெசல்யூஷனில் கொடுத்துருக்காங்க. ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி சேம் இதே மாதிரி டியூவல் LED ஃப்ளாஷும் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா கலர்ஸ் என்னென்ன பார்த்தீங்கன்னா Moto G5, Moto G Plus colour பார்த்தீங்கன்னா grey, mine gold, sapphire blue இந்த கலரில் இந்த மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் அப்படின்றத பார்த்தீங்கன்னா G5 பார்த்தீங்கன்னா 14,000, G5 Plus பார்த்தீங்கன்னா 19,500 கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் வந்து இன்னும் லான்ச் பண்ணல, மார்ச்க்குள்ளே லான்ச் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா Moto G5, G5 Plus மொபைலோட சிறப்பு அம்சங்களையும் அதோட ப்ரைஸ், அது எப்போ இந்தியாவில் லான்ச் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்த்தோம். மறக்காமல் இந்த சேனலுக்கு நீ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.